வர்றான்டா அவன்.
ஃபர்ஸ்ட் அவன் ஆட்டுட்டு ரெண்டாவது நீ ஆட்டு.
சட்டே நைட்டு பையன் சட்டே நைட்டு பையன் சட்டே நைட்டு
என்ன வயிறு வித்தியாசமா இருக்கு, எல்லாம் சரிதான்.
பனியன் சட்டே நைட்டு
என்னையா மண்டையில வச்சிருக்க?
சட்டி வச்சுருவீங்களா நைட்டி வச்சுருவீங்களா? அண்ணா
பனியன்
சத்தியா உன் மடுவை எப்படி கிளறியான் பாரு அவன். போடா, நீ அழுகாதடா, வாய் அப்படி வைக்காதடா.
உள்ளே போ. ஐயோ உன் பழம், ஐயோ உன் பழம் விழுந்துருச்சடா, உன் பழம் விழுந்துருச்சு.
ஊப்பலா ஊப்பலா
என்னது?
நீ தின்னா நானும் திப்பட்டா.
இடம் மாறி வந்துட்டேனா என்னடா?
ஏங்க அழகர் கோயில தெரிஞ்சதை கூட்டு வந்துட்டீங்களா?
ஐயோ என் வாய பாருவேன், நெய் தப்பா லீக் ஆனது மாதிரி. ஏமாய்
வா, நம்ம ரெண்டு முதல் அளவு முதல்ல
மணி மருதமணி அரைஞ்சு விடுடா.
ஏங்க அவர் ஏதோ மிளகா வச்சிருக்கேன் நிறைய.
சரியா, நாளைக்கு சேதாரம் ஆனச்சு அவன் புடிச்சுட்டு என்ன சொல்லக்கூடாது. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கெட்ட ரோக்கர் பயிலுங்க.
என்ன செய்யறது ஆகும்?
செய்யூலி நான் தர்றேன், கேதாரா இருக்குங்க. செய்யூலி ஏன்டா வச்சுங்க?
பாத்தியா எங்க ஏடிஎம் மிஷினை கையை கட்டுறான் பாரு.
செய்குடு.
உன்னை இன்னைக்கு வாட்டா போட மாட்டாங்க போ. வயலோரம் பாக்கியா வெட்டி அப்படியே வரப்போ வெட்டி
வயலோரோ வாக்கியா வெட்டி வாக்கியா வெட்டி.
ஹேர் ஸ்டைல குலைக்கிறாரு. சிரமப்பட்டு பின்னிட்டு வந்திருக்கேன், தலையை பிடிச்சி அமுக்குறாருங்க, மண்டை அமுக்குனாருங்க.
என்ன தந்தீங்க? ஓ யாவே மண்டே மட்டும் அவங்க
என்ன வார்த்தை பேசுறீங்க? முகம் இப்ப சிரிச்சுக்க,
உன்னை நான் திரும்பி திரும்ப
எனக்கு பொசு பொசுன்னு வருது.
இந்த கூதலுக்கு ஐயோ ஐயா ஜெயபிரியா
ஜெயப்பிரியா, எனக்கே என் பேரை கேட்ட சந்தேகமா வருது.
ஒன்னு ரெண்டு ரெண்டுங்க
ஒண்ணு ஒண்ணு ஒன்றாங்க.
ஏ
போட்டா கழுவுறது போட்டா கழுவுறது போட்டா கழுவுறது போட்டா கழுவுறது போட்டா கழுவுறது போட்டா கழுவுறது போட்டா கழுவுறது.
ஆ தம்பி இருங்க, இன்னும் நான் போடல, அப்புறமா வாங்க.
அவன் என்ன சொல்றான், இவர் என்ன சொல்றாரு, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
ரெண்டு போடு நூறு, ரெண்டு போடு நூறு போட்டா.
போய் சுடு தண்ணி ஊத்தி கழுவிட்டு வா.
என் இதய தெய்வம்.
ஐயோ, சுடு தண்ணியை ஊத்தி கழுவுனா மூஞ்சி அழுத்து போயிடும்.
அழுகாதடா போடா.
போடா போடல போடா.
என்னது என்ன சொன்னாரு உங்களை தெரியுமா?
நீ தான்டா ஆடணும், ஆடுறா ஆடு.
நானா?
விளங்கிரும்.
ஐயோ எனக்கு ஆடத்துல நீ ஆட்டி விடுறியா?
ஏராசா எனக்கு கிறகமா அதை போய் ஆட்டி விடணும்னு.
பாண்டி
என்னடா பண்ற?
பாட்டு படிக்கிறான்டா.
ஆ நல்ல பூரா அரண்டு.
தில்லுவரு சாணி தில்லு தீபானி தித்திக்கிற தேனி.
இவன் வேற குடிய கருத்தவன். என்ன நண்டு ஒரு மைத்த நண்டு போடா உள்ள.
யோ, அது நண்டுயா?
நண்டு போனதுக்கு நம்ம பாகிஸ்தான்ல இருந்து சுட்டது மாதிரி ஓடுறான்டா அவன். அடிக்காதடா சாமிடா. அங்க உட்காராத, இங்க உட்காரியா?
நான் கூட நட்டுவாக்காளி தான் பூத்துருச்சு. போடா.
ஏ அவன் உன்னையத்தான் பார்க்க உட்கார்ந்துருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல குழி வரிச்சிருவேன்.
ஏங்க இந்த நண்டுக்கே இப்படி பயப்படுறாரு?
அண்ணே நண்டு பொந்துக்குள்ள போயிருமானே.
எத்தோ திங்சார் ஒத்துக்கடி ஒண்ணு
ஏன் என்னாச்சு? ஆட்டம் மறந்துருச்சா?
ஆடுறா ஆடு.
பிள்ளைக்கு செய்வன.
ஓடாத பேனு, ஓடாத மிக்சி,
ஆட லூசு பயலே.
ஓடாத பேனு, ஓடாத மிக்சி.
ஏ ஓடாத மிக்சர் எங்கடா பாக்க? குளிக்க வச்ச கொக்கோ கோலா போல சாயங்கால வேளை
பொங்கி வந்தாலே
குளிக்க வச்ச கொக்கோ கோலா போல சாயங்கால வேளை பொங்கி வந்தாலே கோட்டரிப்ப மேட்ட ராஜுமா.
அவன் ஆடிக்கிட்டு இருக்க எங்க போய் கவுற? ஒன்னு ஆடவன் நில்லு.
டீ கடையில பால் பாக்கெட்டு இல்லையா?
அவ ஊரோரம் ஊரன்னைக்கு தன்னைக்கு வந்தான். என் உடம்பெல்லாம் நான் சின்னதா முத்தமும் தந்தா.
அவ ஊரோர ஊரணுக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் சின்னதா முத்தமும் தந்தா.
என்ன சொல்றாரு?
தம்பிக்கு நரம்பு தளர்ச்சி,
மாத்திரை போடலையா?
மாத்திரை ஓட மறந்து வந்துட்டாரு.
நீங்க எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு வர வேண்டியது.
மாத்திரை ஓட்டாட்டா ஸ்டெம்பரா நிப்பாரு, ஸ்டெம்பர்னா நேரம் நிப்பாரு.
ஸ்டெம்பர்னா என்ன? அது பேர் டெம்பர் மூதேவி.
டெம்பரா
ஸ்டெம்பரா?
நல்ல கட்ட நாட்டு கட்ட
நல்ல கட்ட நாட்டு கட்டு.
ஏமாட்டையே நான் தெரியும்ல. அது என்ன உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன்னைய மாதிரி போறாம புடிச்சவன் உலகத்திலே
குத்துங்க எஜமா, குத்துங்க,
ஒண்ணுக்கு ஆகாத பொம்பளை வந்தா போய் கட்சி கூடி கட்சி பண்ணுங்களா.
குத்துங்க எஜமா, குத்துங்க.
ஏதாவது ஒரு நல்ல பொம்பளை வந்துட்டு கிட்டத்துல
ஐயோ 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 ஐயோ, மெண்டலாக போறாரு, நான் என்ன பண்ணுவேன்?
கருவாடே சூடே வெங்கலா காரா கருவாடே கருவாடே சூடே வெங்கலா
அடே என்னடா இது?
என்னது, யாரு கோழி உருண்டையை தூக்கி அதுல வச்சது?
கருவாடே சூடே வெங்கலா காரா கருவாடே கருவாடே சூடே
இப்படி ஒரு வயிறை நான் பார்த்ததே இல்லை. என்னடா கர்மம்.
ஓடியே போய் கருவாடு.
என்னடா
கருவாடே சூடே வெங்கலா.
ஹலோ ப்ரோ,
பூமக்ஸ் சட்டி போட்டிருக்காட்டா? பூமக்ஸ் சட்டி போட்டு
என்னடா சட்டியில மட்டும் இன்னொரு ஓட்டம் இருக்கு என்ன?
எப்படி பார்த்த பாத்தியா?
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க, நானும் வரேன். வேணாயா வீராப்பு, உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. அட வேணாயா வீராப்பு, உன்னை நினைச்சு நான் போட்டேன்.
வைராப்பு.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. ஹே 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 ஹே.
துண்டும் துண்டும் போன துப்பு துப்பா துப்பு துப்பா. நல்லா இருந்த பிள்ளைய என்னடா பண்றீங்க? டேய் இங்க வாடா.
அப்ப நீங்க ஆடலையா? ஐயோ, இதோட சேர்ந்து நானும் லூஸ் ஆயிட்டேனே.
அவங்க தான் ஓடுறாங்கன்னு நீ எதுக்கு நீ மோத்திரக்க வச்சு அடிச்சு ஓடுற?
நீங்க ஓடின மாதிரி தெரிஞ்சு நானும் பின்னாடி ஓடினேன். அம்மா
நீ இங்கிட்டு வா, அவன் லேசான ஆள் இல்ல. வாடா வயிறு பறிச்சாலி. இந்த கொண்டு விட்டேன்ல அவன.
என்ன என்ன மச்சான் ஒத்த கொத்தோட போயிட்டேன், அவ்வளவுதான். எனக்கு அதெல்லாம் புடிக்கவே புரியாது.
நன்றி.
அண்ணன் என்னமோ சொல்லி
பேர் தான்டா சொன்னாரு.
வேறதான் சொன்னாரு.
என்ன சொன்னாரு? மயிரா புடுக்க சொன்னாரு.
இரு நான் புடுங்குறேன். தங்கு தங்க தங்கு.
வந்துருச்சா?
நன்றி சொல்லு.
நன்றி.
அண்ணே நண்டு பொந்துக்குள்ள போயிருமானே?
எட்டோ திஞ்சார் ஒத்துக்கடி ஒன்னு.
ஏன் என்னாச்சு? ஆட்டம் மறந்துருச்சா?
ஆடுறா ஆடு.
பிள்ளைக்கு செய்வன.
ஓடாத பேனு, ஓடாத மிக்சி, காயில் கட்டுறது.
ஆட லூசு பயலே.
ஓடாத பேனு, ஓடாத மிக்சி, காயில் கட்டுறது.
ஏ ஓடாத மிக்ஸி எங்கடா பாக்குற?
ஓடாத பேனு, ஓடாத மிக்சி, காயில் கட்டுறது.
அண்ணா, ஒரு நீர்மூழ்கி மோட்டாருக்கு காயில் கட்டுறியா?
ஓடா ஓடாத பேனு, ஓடாத மிக்சி, காயில் கட்டுறது.
இந்தாரு, எனக்கு கோவம் வச்சு எல்லாத்தையும் புடிச்சு கொளுத்தி புடியே மரியாதை ஓடி போயிரு.
காயில் கட்டுறது.
மொகரே.
செப்படியாக்கு அயில கட்டுறது, அயில கட்டுறது, செப்படியாக்கு அயில கட்டுறது.
ஏய் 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 என்னோட பையனே
அண்ணா, ரொம்ப நாளா ஓடாம கிடக்குண்ணே, கட்டி விடுங்க.
வாயில கட்டுறதா?
டேய், ரெண்டு பேத்துக்கும் சம்பளம் கிடையாது, மரியாதையா போயிருங்கடா.
ஊரு கட்டு காயில்
நான் என்ன சொல்றேன்?
என்ன மைத்தடா ஏன் பேரை தூக்கிட்டு வந்த?
ஏங்க ஏங்க ஏங்க
காயில் கட்டுறது. ஓடாத பேனு, ஓடாத மிக்சி.
எப்பா உன் வாய முத மூடு, கிளியாஞ்சிட்டி வாய் மாதிரி வச்சுக்கிட்டு.
வாயில கட்டுறியா? வாயில கட்டுறியாடா?
அந்த ஒத்த கிட்னி கீழே விழுக போகுது.
Parade attention.
என்ன சொல்றாரு?
டேய் தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போடா.
என்னடா
இந்த
எதை தூக்குறாங்க பாரு. பாப்பா
காயில் கட்டுறியா?
எப்படி ஐஸ் வைக்கிறேன் பத்தியா?
காயில கட்டியானா என் காய திருவிழாண்டாவன்.
போய் மாட்டி வைடா. ஆடுறா ஆடுறா.
குளிக்க வச்ச கொக்கோ கோலா போல சாயங்கால வேலை
பொங்கி வந்தானே.
குளிக்க வச்ச கொக்கோ கோலா போல சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே போட்டருப்ப மேட்டராச்சுமா.
அவன் ஆடிக்கிட்டு இருக்க எங்கே போய் கவுற? ஒன்னு ஆடவன் நில்லு.
டீ கடையில பால் பாக்கெட்டு இல்லையா?
அவன் ஊரோரம் ஊரன்னைக்கு தன்னைக்கு வந்தான், என் உடம்பெல்லாம் சின்னதா முத்தமும் தந்தா.
அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா, என் உடம்பெல்லாம் சின்னதா முத்தமும் தந்தா.
என்ன சொல்றாரு?
தம்பிக்கு நரம்பு தளர்ச்சி,
மாத்திரை போடலையா?
மாத்திரை ஓட மறந்து வந்துட்டாரு.
நீங்க எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு வர வேண்டியது.
மாத்திரை ஓட்டாட்டா ஸ்டெம்பரா நிப்பாரு, ஸ்டெம்பர்னா நேரம் நிப்பாரு.
ஸ்டெம்பர்னா என்ன? அது பேர் டெம்பர் மூதேவி.
டெம்பரா
ஸ்டெம்பரா?
நல்ல கட்ட நாட்டு கட்ட.
நல்ல கட்டு நாட்டு கட்டு.
ஏமாட்டியே, நான் தெரியும்டா. அது என்ன உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன்னை மாதிரி போறாம புடிச்சவன் உலகத்திலே
குத்துங்க எஜமா, குத்துங்க.
ஒண்ணுக்கு ஆகாத பொம்பளை வந்தா போய் கட்சி கூடி கட்சி பண்ணுங்களா?
குத்துங்க எஜமா, குத்துங்க.
ஏதாவது ஒரு நல்ல பொம்பளை வந்துட்டா கிட்டத்துல.
ஐயோ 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 ஐயோ, மெண்டலாக போறாரு, நான் என்ன பண்ணுவேன்?
கருவாடே சூடே வெங்கலா காரா கருவாடே கருவாடே சூடே வெங்கலா
அது என்னடா இது?
என்னது, யாரு கோழி உருண்டையை தூக்கி அதுல வச்சது?
கருவாடே சூடே வெங்கலா காரா கருவாடே கருவாடே சூடே.
இப்படி ஒரு வயிறை நான் பார்த்து.